வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக கூடுதல் வாகனங்கள் நிறுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் நாளை தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி பஞ்சப்பூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரண்டப்பள்ளியில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்க நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருப்பதி கோவிலுக்கு நாங்கள் அனுப்பிய நெய்யில் எந்த குறைபாடும் இல்லை என்று AR dairy நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்னை நடுக்குப்பத்தில் மேம்படுத்தப்பட்ட மீன் அங்காடியை மக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னை தலைமை செயலகத்தில் நதிநீர் சீரமைப்பு தொடர்பாக அமைச்சர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 26% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெறும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் 50 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை கடற்கரை மற்றும் திருவண்ணாமலை இடையே இயக்கப்படும் மெமு ரயில்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கான புதிய ஓய்வூதிய திட்டத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழக அரசின் 11 துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் முத்திரை திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திட்டப்பணிகளை முடித்து விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறை சாத்தியமில்லாதது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு உள்ளிட்ட பொருட்கள் சேர்க்கப்பட்டிருப்பது பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சேலம் கோரிமேட்டில் அமைந்துள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 4 காலி பணியிடங்களை அதிகரிப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்த மாதம் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹரியானாவில் அனைத்து பெண்களுக்கும் மாதம் 2100 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று பாஜக சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதியை தெரிவித்துள்ளது. 8ஆம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தல் முதல் கட்டத்தில் 61% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆந்திராவில் டெண்டர் மூலம் தனியாருக்கு மதுபான கடைகள் உரிமம் வழங்கும் வகையில் புதிய மதுபான கொள்கையை அம்மாநில அரசு வெளியிட்டுள்ளது. தசரா பண்டிகையை முன்னிட்டு நெல்லை அரசு பூம்புகார் மையத்தில் கொலு பொம்மைகள் விற்பனை தொடங்கியது. மருதாநதி குண்டேரிப்பள்ளம் நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
தமிழகத்திற்கான திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குவதில்லை என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் 25ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று அம்மாவட்ட ஆட்சியரின் தலைமையில் நடைபெற உள்ளது. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது. ராமேஸ்வரம் கன்னியாகுமரி இடையே ஆன்மீக சுற்றுலா படகு சவாரியை இயக்க தமிழ்நாடு கடல்சார் வாரியம் திட்டமிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவதிலிருந்து விலக்கு தர எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு கட்சியின் பேராசையை நிறைவேற்றுவதற்காக இந்திய ஜனநாயகத்தை வளைக்க முடியாது என்று ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி டெல்லி செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருவண்ணாமலையில் வருகின்ற 21ஆம் தேதி தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறையை முன்னிட்டு 3 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவி குறித்து முடிவெடுப்பார் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவை ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் வருகின்ற 28ஆம் தேதி திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.